அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் மணிபல்லவம், அத்தியாயம் பதிமூன்று. இது என்ன அந்தரங்கம்? களிருள் அகல காவிரி அணைந்த மாபெரும் நகருக்கு பொலிக்கதிர் பரப்பி பகல் செய்த கதிரவன் மெல்ல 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 மேற்கே மறைந்து கொண்டிருந்தான். விரிநீல மணித்திரையில் விட்டெறிந்த ஒளி மலர்களென விண்மீன்கள் மின்னத் தொடங்கி இருந்தன. திசைமுகங்கள் பசந்து மங்கிய நிறம் பூசிக் கொள்ளலாயின. அகன்ற வான்வெளியில் சந்திரன் அணிநிலா விரித்தான். பொழுதும் பருவமும் காலம் கற்பிக்கும் இயற்கை எழில்களும் எல்லா இடத்திலும் அழகு தருவனவாக இருப்பினும் பூம்புகார் நகரை சார்ந்து வரும்போது பன்மடங்கு பேரழகு தருவனவாக இருந்தன. இயற்கை நிகழ்ச்சிகள் தாம் நிகழும் இடத்தை பொறுத்தே அழகு பெறுகின்றன. கதிரவன் உதயம் கடற்கரையில் பேரழகு. தென்றல் சோலைகளின் நடுவே வீசும்போது பேரழகு. அருவி மலைமுகடுகளில் இலங்கும்போது பேரழகு என்று சார்ந்த இடம், சூழ்நிலை ஆகியவற்றால் அழகு பேரழகாவது போல் தன்னை சார்ந்து நிகழும் யாவற்றையும் பேரழகாக்கிக் காட்டும் பெரும் பேரழகை முதலீடாக கொண்டது பூம்புகார் நகரம். வளம் மலிந்த அந்நகரத்தில் காலையும் அழகு, மாலையும் அழகு, நண்பகலும் அழகு, இரவும் அழகுதான். நேரத்துக்கு நேரம் விதம் விதமாக அலங்கரித்து கொண்டு நிற்கும் வனப்பும் வசதிகளும் உள்ள அழகி போல் ஒவ்வொரு பொழுதும் பருவமும் ஒவ்வோர் அழகு தோன்றி துலங்கும் அரச கம்பீர வாழ்வுள்ள நகரமாயிருந்தது அது. நகரின் எல்லா பகுதிகளுக்கும் அழகை சுமந்து கொண்டு வந்த அந்திமாலை நேரம் பட்டினப்பாக்கத்தில் அழகுக்கே அழகு செய்வது போல பரவிற்று. மாளிகையின் முன்புறங்களில் பசுமை அழகுக்காக படரவிட்டிருந்த முல்லையும் மல்லிகையும் அரும்பு நெகிழ்ந்து மணம் பரப்ப, அந்த மணம் அந்த நேரத்தில் வீசிக்கொண்டிருந்த மெல்லிளந்தென்றலில் கலந்து பரவியது. அந்தி மாலைக்காக இல்லங்களின் முன்பக்கத்து மாடப் பிறைகளில் மங்கள விளக்கேற்றி வைக்கும் பெண்களின் வளையொலியும் சிரிப்பொலியும் கிண்கிணி சிலம்பொலியும் வீதியெல்லாம் நிறைந்து ஒலித்தன. முகமே ஒரு மங்கள விளக்காய் அதில் முத்து நகை சுடர் விரிக்க, முறுவல் நிகழும்போது விழிகளில் நளினம் ஒளிபரப்ப தீபம் ஏற்றி வைக்கும் பெண்களே தீபங்களைப் போல் வீதிகளில் தோன்றினர். வீதிகளில் இருந்த யாழிசையும் குழலிசையும் மத்தளம் முரசங்களின் ஒலியும் பல்வேறு கோவில்களின் மணியோசையும் மறை முழக்கமும் பண்ணிசை ததும்பும் பாடல்களும் கலந்தெழுந்து ஒலிக்காவியம் படைத்தன. இந்த அற்புதமான நேரத்தில் சுரமஞ்சரியும் அவளுடைய சகோதரி வானவில்லியும் வேறு பணிப்பெண்களும் தங்கள் பெருமாளிகையின் ஏழாவது மாடத்துக்கு மேலே நிலா முற்றத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
மிகவும் உயரமான அந்த நிலா முற்றத்திலிருந்து நான்கு காவதச் சுற்றளவுக்கு பரந்திருந்த பூம்புகார் நகரத்தின் எல்லா பகுதிகளும் நன்றாக தெரிந்தன. ஒளிவெள்ளம் பாய்ச்சினாற் போல இந்திர விழாவுக்கான தீபாலங்காரங்கள் நகரை சுடர்மயமாக்கி இருந்தன. நாளங்காடிக்கும் அப்பால் கிழக்கே மருவூர் பாக்கம் முடிகிற இடத்தில் நீல நெடுங்கடல் அலைபோல் பாய்ந்து கொண்டிருந்தது. துறைமுகத்திலும் காவிரியின் சங்கம வாயிலிலும் பெரிய கப்பல்களில் வைத்திருந்த விளக்குகள் பல நிறத்தினவாய் பல விதத்தினவாய் நீர்ப்பரப்பில் ஒளிக்கோலம் காட்டிக் கொண்டிருந்தன. மேற்கிலிருந்து கிழக்கு முகமாக பாய்ந்து கடலோடு கலக்கும் காவிரி பேரொளிக்கோடு போல் நீண்டு தெரிந்தது. காவிரி வாயில் சங்கம முகத்தில் கலங்கரை விளக்கத்து தீ சென்னாக்குகளை விரித்து எரிந்து கொண்டிருந்தது. தன் மாளிகை நிலாமுற்றத்திலிருந்து காவிரி பூம்பட்டினத்தின் அந்தி மாலை காட்சி வனப்பை எத்தனையோ முறை கண்டு வியந்திருக்கிறாள் சுரமஞ்சரி. ஆனால் இன்று மாலையில் காணும்போது அந்த காட்சி வனப்பில் புதிதாக வியப்பையும் அழகையும் உணரும் ஏதோ ஓர் உற்சாக உணர்வு அவள் உள்ளத்துக்குள்ளே குறுகுறுத்தது. பிணியுற்று கிடந்தவர்களுக்கு பிறந்த நாள் வந்தது போல் அந்த உற்சாக உணர்வை முழுமையாக அனுபவிக்க முடியாத மனக்குறையும் சிறிது இருந்தது அவளுக்கு. இளங்குமரனை நினைக்கும் போது அவள் மனம் களிப்படைந்து துள்ளியது. அவனுடைய திமிரையும் அவன் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தையும் நினைத்து பார்த்தால் அவள் மனம் வாடி துவண்டது. சுரமஞ்சரியின் சகோதரி வானவல்லிக்கு வங்கியம் எனப்படும் புல்லாங்குழல் வாசிப்பதில் இணையற்ற திறமை உண்டு. அப்போதும் அவள் அதை வாசித்துக் கொண்டுதான் இருந்தாள். அந்த மாளிகையை சேர்ந்த மற்றோர் இசையணங்கு மகர யாழிலே இன்னிசை எழுப்பிக் கொண்டிருந்தாள். வேறொருத்தி மத்தளம் வாசித்தாள். நிலா முற்றத்தில் தன்னருகே பரவி பாய்ந்து கொண்டிருந்த இந்த இசை வெள்ளத்தில் மூழ்காமல் இளங்குமரனை பற்றிய நினைவு வெள்ளத்தில் மூழ்கியிருந்தாள் சுரமஞ்சரி. தந்தத்தில் இழைத்து முத்து பதித்த சித்திரக் கட்டிலில் இரத்தின கம்பள விரிப்பின் மேல் அமர்ந்து இசை அரங்கு நிகழ்த்தி கொண்டிருந்தவர்கள் சுரமஞ்சரி தங்கள் இன்னிசையில் ஆழ்ந்து மூழ்கி அனுபவித்துக் கொண்டுதான் எதிரே அமர்ந்திருக்கிறாள் என நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சுரமஞ்சரியின் இதயத்தை யாழாக்கி அதன் மெல்லிய உணர்வு நரம்புகளில் இளங்குமரன் என்னும் எழில் நினைவு வாசிக்கப்பட்டு கொண்டிருந்ததை அவர்கள் அறியவில்லை. வெள்ளி வெண்குடத்து பால் சொரிவது போல தண்மதி கதிர் பரவும் நிலா முற்றத்தில் உடலை வருடிச் செல்லும் இதமான காற்றும் வீசும் நிலையில் சுரமஞ்சரி நினைக்கலானாள். இந்திர விழா காலத்தில் இந்த மாளிகைக்கு வந்தவர்களை விருந்துண்ண செய்யாமல் அனுப்பும் வழக்கம் இல்லை. மாளிகைக்கு வந்து உணவை முடித்துக்கொண்டு போகலாம் என்று எவ்வளவு அன்போடும் ஆர்வத்தோடும் அவரை அழைத்தேன். நான் இந்த மாளிகைக்கு விருந்து உண்ண வரவில்லை என்று சிறிதும் தயங்காமல் முகத்தில் அறைந்தாற்போல் பதில் கூறிவிட்டாரே, அதுதான் போகட்டும்.
தந்தையார் ஏன் அப்படி மரங்களின் மறைவில் ஒளிந்தாற்போல் நின்று அவரையும் எங்களையும் கவனித்தார்? திடீரென்று மறைவிலிருந்து வெளிப்பட்டு, இந்த பிள்ளையை நான் இதற்கு முன்பு எங்கோ பார்த்தாற்போல் நினைவிருக்கிறதம்மா என்று கூறி எங்களையும் அவரையும் திகைப்படைய செய்ததும் அல்லாமல் அவர் அருகில் சென்று அநாகரிகமாக அவரை உற்று உற்று பார்த்தாரே தந்தையார். அதன் நோக்கம் என்ன? எவ்வளவோ உலகியல் அறிவும் நாகரிகமும் தெரிந்த தந்தையார் இன்று தோட்டத்தில் ஏன் அப்படி நடந்து கொண்டார்? தந்தையாரின் எதிர்பாராத வருகையும் பேச்சும் உற்று பார்த்த பார்வையும் அவருக்கு அநாகரிகமாகத்தான் தோன்றியிருக்கும். இல்லாவிட்டால் நடந்து போகாதீர்கள், பல்லக்கு வருகிறது, அதில் ஏறிக்கொண்டு போகலாம் என்று நான் கூவிய போது திரும்பியும் பார்க்காமல் அலட்சியமாக வீதியில் இறங்கி நடந்திருப்பாரா அவர்? நல்ல வேளை நான் அப்போது காட்டிய குறிப்பை புரிந்து கொண்டு என் பக்கத்தில் நின்ற வசந்தமாலை அவரை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறாள். என்னுடைய தோழிகளிலேயே வசந்தமாலைக்குத்தான் குறிப்பறியும் திறன் அதிகம். பின் தொடர்ந்து போய் அவரை பற்றிய விவரங்களையும் அவர் வசிக்கும் இடத்தையும் நன்றாக தெரிந்து கொண்டுதான் திரும்பி வருவாள் அவள். வசந்தமாலை விரைவில் திரும்பி வந்து அவரை பற்றிய எல்லா விவரங்களையும் கூறிவிட மாட்டாளா என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் சுரமஞ்சரி. ஒருவேளை தனக்கு தெரியாமலே வசந்தமாலை இதற்குள் திரும்பி வந்திருப்பாளோ என்று சுரமஞ்சரிக்கு ஐயம் ஏற்பட்டது. நிலா முற்றத்திலிருந்து கீழே இறங்கி போய் பார்த்துவிட்டு வரலாம் என்றால் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருக்கும் வானவல்லியும் மற்றவர்களும் தான் இருந்தாற் போலிருந்து நடுவில் எழுந்து போவதை தவறாக புரிந்து கொண்டு வருந்தலாகாதே என்று தயங்கினாள் சுரமஞ்சரி. சிறிது நேரத்தில் நிலா முற்றத்து இசையரங்கு தானாகவே முற்று பெற்றது. வானவல்லியும் மற்ற பெண்களும் வேறு பேச்சுகளை பேசத் தொடங்கினார்கள். தான் நிலா முற்றத்திலிருந்து கீழே இறங்கி போய் வசந்தமாலை வந்திருக்கிறாளா என்று பார்த்துவிட்டு திரும்புவதற்கு இதுதான் ஏற்ற நேரம் என்று தீர்மானம் செய்து கொண்டவளாய் எழுந்தாள் சுரமஞ்சரி. வானவல்லி, நீ இவர்களோடு சிறிது நேரம் பேசிக் கொண்டிரு, நான் கீழே போய் வசந்தமாலை வந்திருக்கிறாளா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு அவள் புறப்பட்ட போது வானவல்லி அவளை தடுக்கவில்லை. நிலா முற்றத்தில் இருந்து கீழ்ப்பகுதிக்கு செல்லும் படிகளில் வேகமாக இறங்கினாள் சுரமஞ்சரி. சமநிலத்திலிருந்து ஓங்கி நின்ற அந்த ஏழடுக்கு மாளிகை அரண்மனை போன்ற ஒரே கட்டிடமாக உயர்ந்து தோன்றினாலும் ஏழு மாடங்களும் ஏழு தனி மாளிகைகள் போல் வசதி நிறைந்தவை. நோக்குமிடமெல்லாம் சித்திரங்கள், நுகருமிடமெல்லாம் நறுமணங்கள், அமர விரும்பும் இடமெல்லாம் பட்டு விரித்த மஞ்சங்கள், பஞ்சனைகள், பாங்கான இருக்கைகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் பொருந்திய பெருமாளிகை அது. அந்தி நேரம் கழித்து இரவு தொடங்கிவிட்டதாக வண்ண வண்ண விளக்குகள் வேறு மாளிகையை ஒளிமயமாக்கி இருந்தன. ஏழு நிலை மாடங்களில் கீழிருந்து மூன்றாவதாக அமைந்த மாடமும் அதை சார்ந்த அறைகளும் சுரமஞ்சரியின் பழக்கத்துக்கு என அவள் தந்தையாரால் விடப்பட்டிருந்தன. இளங்குமரனை பின்தொடர்ந்து சென்றிருந்த வசந்தமாலை திரும்பி வந்திருந்தால் இந்த மூன்றாவது மாடத்துக்குள் தான் எங்கேயாவது இருப்பாள் என்பது சுரமஞ்சரிக்கு தெரியும். அன்று பிற்பகலில் ஓவியனிடம் வரைந்து வாங்கிய இளங்குமரனின் ஓவியத்தை இந்த மூன்றாவது மாடத்துக்குள் அமைந்திருந்த சித்திரசாலையில்தான் சுரமஞ்சரி வைத்திருந்தாள். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த சிறந்த ஓவியர்களிடம் இருந்தும் இந்திர விழா காலங்களில் பல தேசங்களிலிருந்தும் வகை வகையான அபூர்வ ஓவியங்களை எல்லாம் வாங்கி தனது சித்திரசாலையில் சேர்த்து வைத்திருந்தாள் சுரமஞ்சரி. அவளுடைய சித்திரசாலையை ஒரு முறை சுற்றி பார்த்தால் போதும், ஓவியங்களில் அவளுக்கு இருக்கும் ஆர்வத்தை புரிந்து கொண்டு விடலாம். தோழி வசந்தமாலை இன்னும் வந்து சேர்ந்திருக்கவில்லையானால் நமது சித்திரசாலையில் போய் அவருடைய ஓவியத்தின் அழகை ஆர்வம் தீர கண்டுகொண்டே சிறிது நேரத்தை கழிக்கலாம் என்ற எண்ணத்தோடு மூன்றாவது மாடத்துக்குள் நுழைந்தாள் சுரமஞ்சரி. தனக்கு சொந்தமான அந்த மூன்றாவது அடுக்கு மாளிகையை மிக அலங்காரமாக வைத்துக் கொண்டிருந்தாள் அவள். மாளிகையின் முன்கூடத்தில் யாரும் இல்லாததால் வசந்தமாலை இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். முன்கூடத்தை அடுத்து அவளுடைய இசைக்கருவிகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் கீத மண்டபமும், அதையடுத்து நாட்டியமாடும் காலத்தில் பயன்படுத்தும் நிருத்திய மண்டபமும், அணிமணிகள் உடைகள் புனைந்து கொள்ளும் தனியான அலங்கார மண்டபமும், இறுதியாக சித்திரசாலையும் அமைந்திருந்தன. இவ்வளவு இடங்களையும் கடந்து செல்ல வேண்டிய இறுதி பகுதியாக அமைந்திருந்த காரணத்தால் சுரமஞ்சரியோ அவள் தோழியோ உடன் அழைத்து சென்றால் அன்றி அவளுடைய சித்திரசாலைக்குள் பிறர் நுழைவது வழக்கமில்லை. வசந்தமாலை திரும்பி வருகிற வரை சித்திரசாலையில் பொழுதை கழிக்கலாம் என்ற நினைப்புடன் தனிமை தந்த உல்லாசத்தில் ஒரு பாடலை மெல்ல இசைத்து கொண்டே கீத மண்டபத்தை கடந்து சித்திரசாலைக்கு செல்வதற்காக மேலே நடந்தாள் சுரமஞ்சரி. இதழ்களில் மெல்லிசை இழைந்து ஒலிக்க நடந்து சென்றவள் அலங்கார மண்டபம் முடிந்து சித்திரசாலைக்குள் இறங்கும் படி அருகிலேயே திகைத்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாவிலிருந்து எழுந்த மெல்லிசை நின்றது. அவள் முகத்தில் வியப்பும் பயமும் நிறைந்தன. காரணம், சித்திரசாலைக்குள்ளிருந்து மெதுவாகவும் மர்மமாகவும் பேசிக்கொள்கிற ஆடவர் பேச்சுக்குரல் அவள் செவிகளை எட்டியது. நான் பேணி பாதுகாத்து வரும் என்னுடைய சித்திரசாலையில் சொல்லி அனுமதி பெறாமல் என் தந்தையார் கூட நுழைய மாட்டாரே. இப்படி நான் இல்லாத வேளையில் துணிந்து இங்கே நுழைந்திருக்கும் இவர்கள் யாராயிருக்கலாம் என்ற பயம் கலந்த சந்தேகத்துடன் ஓசைப்படாமல் சித்திரசாலைக்குள் இறங்கும் இரண்டாவது படியில் காலை வைத்து மெல்ல தலையை நீட்டி எட்டி பார்த்தாள் அவள். அப்படி பார்த்த பின் சுரமஞ்சரியின் வியப்பு இன்னும் அதிகமாயிற்று.
தன்னுடைய அனுமதியின்றி அவரும் நுழைய மாட்டாரே என்று சற்று முன் யாரை பற்றி அவள் பெருமையாக நினைத்து கொண்டிருந்தாளோ அவரேதான் அங்கே இளங்குமரனின் ஓவியத்துக்கு முன் நின்று கொண்டிருந்தார். ஆம், அவளுடைய தந்தையார்தாம் நின்று கொண்டிருந்தார். பிற்பகலில் இளங்குமரன் சென்ற சிறிது நேரத்தில் நூறு பொற்கழஞ்சுகளை பெற்று கொண்டு போயிருந்த ஓவியன் மணிமார்பனும் தன் தந்தைக்கு அருகில் இப்போது சித்திரசாலைக்குள் நிற்பதை கண்டாள் சுரமஞ்சரி. தம் கை ஊன்றுகோலால் இளங்குமரனுடைய ஓவியத்தை சுட்டிக்காட்டி ஏதோ செய்யுமாறு எதிரே பயந்து நடுங்கி நிற்கும் ஓவியனை தன் தந்தை மிரட்டுவதையும் படியில் நின்று கொண்டிருந்த சுரமஞ்சரி கண்டாள். பொற்கழஞ்சுகளை வாங்கிக் கொண்டு ஓவியன் போய்விட்டதாக நான் நினைத்து கொண்டிருந்ததுதான் தவறு. தந்தையார் ஏதோ ஓர் அந்தரங்க நோக்கத்துக்காக ஓவியனை தடுத்து தங்க வைத்திருக்க வேண்டும் என்று அவளுடைய உள்ளுணர்வு அவளுக்கு கூறியது. ஆனால் அது என்ன அந்தரங்கம் என்பதை மட்டும் அப்போது அவளால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. சித்திரசாலையில் மேலும் என்னென்ன நிகழ்கின்றன என்பதை மறைந்திருந்து கவனிக்கலானாள் சுரமஞ்சரி. மணிபல்லவம் பதினான்காவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.